காரன்வாலிஸ் பிரபு காலத்தில் மாவட்ட குற்றவியல் நீதிமன்றங்கள் நீக்கப்பட்டு, காரன்வாலிஸ் பிரபு காலத்தில் மாவட்ட குற்றவியல் நீதிமன்றங்கள் நீக்கப்பட்டு கல்கத்தா கமா டாக்கா கமா மூர்ஷிதாபாத், கல்கத்தா கமா டாக்கா கமா மூர்ஷிதாபாத் மற்றும் பாட்னா ஆகிய இடங்களில் மாகாண மேல்முறையீட்டு நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டன. மாகாண மேல்முறையீட்டு நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டன.
சார், இன்னொரு முறை சொல்லுங்க சார்.
காரன்வாலிஸ் பிரபு ஆட்சி காலத்தில் மாவட்ட குற்றவியல் நீதிமன்றங்கள் நீக்கப்பட்டு கல்கத்தா, டாக்கா, மூர்ஷிதாபாத் மற்றும் பாட்னா ஆகிய இடங்களில் மாகாண மேல்முறையீட்டு நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டன. சரிங்களா? ஒன்றும் இல்லை, மாவட்டத்தை நீக்கிட்டு மாகாணத்தை அமைச்சிருக்காங்க இந்த இடத்துல. அடுத்தது.